மக்கள் ஆதரவுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் தியேட்டர் விசிட் வருவதாக குறிப்பிட்டுள்ள நடிகர் பாலா பல ஊர்களில் படம் வெளியாகவில்லை என்றும் எந்த ஊர் என்று கமெண்ட் செய்தால் அந்த ஊர்களில் படம் வெளியாவதற்கு ஏற்பாடு செய்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார் நம்முடைய காந்தி நாடு திரைப்படம் ரிலீஸ் ஆகி அஞ்சாவது நாள் நல்லபடியாக போயிட்டு இருக்கு ரிலீஸ் தியேட்டர் தேட்டர் கம்மியாக இருந்தாலும் இங்கே கொடுத்த வரையறுப்பு ரொம்ப ரொம்ப அதிகம் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணி இந்த படத்துக்கு தியேட்டர் கொடுங்க இந்த படத்தை வந்து தேட்டரில் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல நீங்கள் போட்ட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு ஸ்கிரீன்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அது மட்டும் கூட மக்கள் கொடுத்த வரையறுப்புலாம் பார்த்துட்டு நிறைய ஊரில் ரிலீஸ் ஆகாத ஊர்லேயும் ஷோஸ் வந்து கொடுத்துருக்காங்க இது நான் என்ன சொல்றேன்னு தெரியல இந்த படம் அதாவது சமீபத்தில் கூட தேட்டர் விஷயம் எல்லாம் போயிட்டு இருக்கும்போது தியேட்டர் ஓனர் ஒரு அண்ணன் ஒருத்தவங்க சொன்னாங்க ரொமான் கட்சி தேட்டரில் கொலுசத்தை கேட்குது குடும்ப குடும்பமாக வந்து பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இது நான் என்ன சொல்றேன்னு தெரியல எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாமல் மக்களை மட்டும் நம்பி ஒரு படம் எடுத்து இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து அந்த படத்தை கொடுக்கும்போது மக்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு அன்புக்கு ஆதரவுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன் ஒட்டு மொத்த மக்களுக்கும் என்னுடைய பாதந்தோட்ட நன்றிகள் பாதத்தோட்ட நன்றிகள் நிறைய ஊர்லேருந்து ரிலீஸ் ஆகலை அப்படின்னா சொன்னாங்க எந்த ஊர் ரிலீஸ் ஆகும் நீங்கள் கமெண்ட்டில் போனீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் ரிலீஸ் ஆகுது நாங்கள் பிளான் பண்ணுறோம் நிச்சயமாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண ஒட்டு மொத்த பேருக்கும் ரொம்ப நன்றி நான் இந்த இதுக்கப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக தேட்டர் சீட் வந்து உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறதுக்காக நான் வரேன் ரொம்ப நன்றி மகளிர் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப எமோஷனலாக இருக்குது ரொம்ப நன்றியாக தோணுது லவ் யூ இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி தந்தை டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்லருக்கும் இடமெல்லாம் செய்தி இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க